என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் சத்திய வாக்கினை கேட்க ஒரு 5 நிமிடம் எனக்காக ஒதுக்கினால் போதும். உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்வதற்காக இந்த அம்மா வந்துள்ளேன். நான் சொல்லப் போகின்ற ரகசியம் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பற்றியது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, அது யாரால் நடக்கப் போகிறது என்பதை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் என்றும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். இந்த அம்மா இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் கிடையாது. ஆனாலும் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு ரகசியமாக இந்த அம்மா சொல்ல வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமும் உண்டு. அது என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும் நல்ல விஷயங்கள் மட்டும் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அதை கெடுப்பதற்கு எங்கிருந்தாவது வந்து விடுவார்கள். நீ போய் ஒருவரிடத்தில நாளை இப்படி ஒரு விஷயம் எனக்கு நடக்கப் போகிறது என்றும் இவர்தான் எனக்கு உதவி செய்யப் போகிறாரு, இதனால நான் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவேன் என்று சொல்லிப்பாரு. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்று உனக்கே தெரியும். இவர்கள் உடனடியாக சென்று யார் உனக்கு உதவி செய்ததாக சொன்னார்களோ அவர்களிடத்தில் அந்த உதவியை தனக்கு தாருங்கள் என்று கேட்பார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது இந்த அம்மாவிற்கு நன்றாக தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு தெரியும்படி இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் ரகசியமாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய முகத்தில் சந்தோஷம் வந்துவிட வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நிச்சயமாக நீ உணர வேண்டும். இந்த அம்மனை கண்டால் யாருக்கு பயம் வர வேண்டும்? தவறு செய்த பிள்ளைகள் மட்டுமே இந்த அம்மனை கண்டால் பயப்பட வேண்டும். நீ எதற்காக என்னை காணும் பொழுதெல்லாம் சற்று மனதில் பதற்றம் அடைகிறாய்? அந்த பதற்றத்திற்கு என்ன காரணம்? எந்த தவறும் செய்யாத பிள்ளைகள், அதுவும் மனதில் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத பிள்ளைகளுக்கு என்னை கண்டவுடன் ஒரு பதற்றம் வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்றோ ஒரு நாள் ஒரு தவறை நீ செய்திருக்கலாம். ஒரு தவறுக்கு நீ துணையாக கூட சென்றிருக்கலாம். என் அன்பு பிள்ளையே, அனைத்தும் நடந்து முடிந்த பிறகு எப்போது நீ செய்த தவறுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு அதை திருத்த வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுதே நீ ஒரு பாடத்தை கற்றுக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இவ்வளவு நல்லவனாக நீ இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் வராது. அதுபோல உன்னால் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை நீ மீண்டும் ஒரு நாளும் உருவாக்கிவிடக்கூடாது. இந்த அம்மா உன்னிடத்தில் வாழ்க்கையில் நடந்ததையும் நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நான் அப்படியே வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக நான் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னிடத்தில் இந்த அம்மா ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால் அதை கெடுப்பதற்கு மற்றவர்கள் எங்கிருந்தாவது தேடி ஓடி வந்து விடுவார்கள். பலமுறை நான் உனக்காக இதை கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்த போதும் அதை கெடுப்பதற்கு அவர்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் ஏராளம். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடுகிறது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர இத்தனை காலம் கஷ்டப்படுகிறார்கள், இனியாவது அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடுவது இல்லை. இந்த நிலை கண்டு இந்த மனிதர்களை காணும் பொழுது இந்த அம்மனுக்கு மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இவர்கள் மீதமுள்ள காலமும் இப்படித்தான் வாழப்போகின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைத்து தன் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காமல் அவர்களது எண்ணங்கள் போலவே இருக்கப் போகிறார்கள். அப்படி என்ன உன் வாழ்க்கையில் நாளை நடக்கப் போகிறது, யாரால் நடக்கப் போகிறது என்றுதானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு நாளாக நாளைய தினம் இருக்கப் போகின்றது. நாளைய விடியலில் உனக்கான நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. யாரிடத்திலிருந்து உன் வாழ்க்கைக்கு, அதாவது உன்னுடைய எதிர்காலத்திற்கான நல்ல பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அந்த பதில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒருவேளை உன்னுடைய பெற்றோரிடத்திலிருந்து உன்னுடைய எதிர்கால தேவைக்கு எதையாவது நீ எதிர்பார்த்து இருந்தால் அதற்கான நல்ல பதில் அவர்களிடத்தில் கிடைக்கும். அதுவே உன் எதிர்கால வாழ்க்கையை நீ தேர்வு செய்வதற்காக உன்னுடைய விருப்பத்தை சொல்லியிருந்தால் அதற்கான நல்ல பதிலும் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏதாவது ஒரு தொழிலை செய்வதற்கு யாரிடத்திலும் உதவியையோ அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கிய உன்னுடைய திட்டங்களை சொல்லியிருந்தால் நிச்சயமாக உனக்கான உதவியும் நல்ல பதிலும் நாளைய தினம் கிடைக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உனக்கான உதவிகளும் நன்மைகளும் கிடைக்கும்படி இந்த அம்மா எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுப்பதற்கு எல்லா விஷயங்களையும் வாய்ப்புகளையும் நான் உருவாக்கிவிட்டேன். இவை அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. இதற்கு பிறகு நீ ஒரு நாளும் தேவையில்லாமல் உன் எதிர்காலத்தைப் பற்றி யோசித்துக் கொண்டு தண்ணீர் சிந்த வேண்டிய நிலைமை உனக்கு வரப்போவது இல்லை. என் செல்லமே, இதற்கு பிறகு நீ எதற்காகவும் வருத்தமடையாமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்தித்துக் கொண்டு நீ வெற்றி நடை போட வேண்டும். உனக்கு எதிராக முட்டுக்கட்டைகளை போடவும், உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கவும், உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். அவர்களின் எண்ணங்கள் அத்தனையையும் பொய்யாக்குவது இந்த அம்மனுடைய கடமை. அதனால் உன்னுடைய சிந்தனைகள் உன்னுடைய வாழ்க்கையின் மீது மட்டும் தெளிவாக இருந்துவிட்டால் போதும். வருகின்ற சூழ்நிலைகள் அனைத்தும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் யார் வேண்டும் என்று வந்தாலும் என் பிள்ளையே அவர்களையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு உனக்கான சில வாய்ப்புகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன்.
இந்த அம்மா சொல்றது உனக்கு புரிகின்றது தானே? உன்னிடத்தில் மிகப்பெரிய அன்பு வைத்திருப்பதாக சொல்வார்கள். இன்னும் சிலர் உன்னை பிடிக்காது என்றும் சொல்வார்கள். ஆனால் சரியான நேரம் வரும்பொழுது அந்த இடத்தில் உன்னை ஒதுக்க மாட்டார்கள். உன்னை முன்னிறுத்தி வைப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களை அடையாளம் காண்பதற்கு ஒரு வாய்ப்பும் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய அத்தனை சோதனைகளையும் எளிதாக கடந்து வருவதற்கான திறமைகளையும் மன வலிமையையும் உன்னிடத்தில் நான் ஏற்படுத்தப் போகிறேன். அதன் பிறகு எப்பொழுதும் நீ தன்னம்பிக்கையோடும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அது மட்டும் உனக்குள் இருக்கும் வரை நீ நினைத்த வெற்றி நிச்சயமாக உன் வசமாகவே மாறும். நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக உன் கைகளிலே கிடைக்கும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கானதாக மாறும். இந்த அம்மா சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு என்னுடைய அன்பினை ஏற்றுக்கொண்டு உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சோகமாக இருந்த காலம், வருத்தமாக இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய மன மகிழ்ச்சிக்காகத்தான். இந்த ஓம் சக்தி அம்மனின் அன்பு உன்னை நிச்சயமாக நீ நினைத்ததை விட நல்ல விஷயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். எந்த உதவியும் யாரிடத்தில் இருந்தும் கிடைக்கவில்லை என்றாலும் வருத்தப்படாதே. இந்த ஓம் சக்தி அம்மன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுத்து விடுவேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த ஓம் சக்தி அம்மனுக்கு வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த ஓம் சக்தி அம்மனின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் செல்லமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒருமுறை சிந்தித்துப் பார். இந்த ஓம் சக்தி அம்மன் எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன்? எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறேன்? நீ எப்படி இந்த அம்மாவிடம் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய்? இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மனநிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல பிள்ளையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடுதான் இருக்கின்றாயா? என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று தெரியும். அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளைக்கு உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் நிறைவேற்றித் தராமல் போய்விட மாட்டேன். என் பிள்ளையே, நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை நான் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுக்கப் போகிறேன். நீ இந்த அம்மாவிடம் மனமுருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை ஏமாற்றியவருக்கு தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது.
அதையும் நான் உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த அம்மாவின் முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தராமல் போய்விட மாட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அம்மாவின் பொறுப்பாகும். எனவே இந்த அம்மாவிடம் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அம்மா கொடுத்து விடுவாள் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகிக் கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை. நல்ல நண்பர்கள் இல்லை. யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய். உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் அமையப் போகிறது. என் அன்பு பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அம்மா நிச்சயமாக நிறைவேற்றித் தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காக நீ வருந்து நின்றாயோ, எதற்காக வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தனை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் வருகின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அம்மா மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்ல பாதையில் நடத்திச் செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அம்மா வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா?
பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் வெற்றி வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த ஓம் சக்தி அம்மன் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் அமைதியையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அம்மனுடைய பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டுவிடாதே.
உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்துவிடாது. அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, அவர்களிடம் இருந்து நீ விலகி அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் செல்லமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.